அனைவருக்கும் வணக்கம். நிலக்கோட்டையிலிருந்து உங்கள் வழக்கறிஞர் மணிகண்டன். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் திரு சரவணன் அவர்கள் வந்து நேத்து ஒரு நெகிழ்ச்சிகரமான ஒரு நிகழ்வை நிகழ்த்தியிருக்காரு. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல். தீபாவளி பண்டிகை நெருங்கி கொண்டிருக்கிறது. கடைகள் தோறும் புத்தாடைகள் வண்ணாடைகளாக தொங்கிக் கொண்டிருக்கின்றன. பட்டாசு சத்தங்கள் நம் காதுகளை தொட்டு கொண்டிருக்கின்றது. குழந்தைகள் அனைவரும் கொண்டாட்டத்திற்கு தயாராகி கொண்டிருக்கின்றன. காரல் மார்க்ஸ் அவர்கள் சொல்லுவாரு, பண்டிகைகள் என்பது ஏழை நடுத்தர மக்கள் மீது ஏவப்படக்கூடிய விஷம் தடவிய அம்பு அப்படின்னு சொல்லுவார். அந்த அளவுக்கு குழந்தைகளுக்கு விழா என்பது கொண்டாட்டமாக இருந்தாலும் கூட ஏழை நடுத்தர பெற்றோரை பொறுத்தவரை அது பொருளாதாரம் சார்ந்த பெரும் சிக்கலான ஒரு காலகட்டமாக தான் இருக்கு. பெற்றோர்கள் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இப்படி ஒரு நிகழ்வு இருந்தாலும் கூட பெற்றோர்கள் இல்லாத ஆதரவற்ற குழந்தைகளுக்கு விழாக்கள் என்பதே எதுவும் இருக்கிறது இல்லை. அவர்கள் வாழக்கூடிய இடம்தான் உலகமா இருக்கு. இதை உணர்ந்து கொண்ட திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் திரு சரவணன் அவர்கள் வந்து நேற்று திண்டுக்கல்லில் ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகத்திற்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய ஐம்பது மாணவர்கள் அழைத்துக்கிட்டு ஒரு ஜவுளி கடைக்கு போறாங்க. அந்த குழந்தைகள் அவர்கள் விரும்பக்கூடிய உடைகளை தேர்வு செய்ய சொல்லி அவர்கள் விரும்பிய உடைகளை அந்த மாணவிகளுக்கு வாங்கி கொடுத்திருக்காரு நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள். அந்த நிகழ்வுல அந்த குழந்தைகளுடைய ஒரு மகிழ்ச்சியை அவங்களுடைய முகத்துல நம்மளால பார்க்க முடிஞ்சது. மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து இந்த மாவட்டத்தை மட்டும் ஆளல, மக்களுடைய மனங்களையும் ஆண்டிருக்காரு. அதனாலதான் அவரு ஒரு ஆணா இருந்தாலும் கூட ஐம்பது குழந்தைகளுடைய மன உணர்வை புரிந்து கொள்வதில் ஒரு தாயாக செயல்பட்டு இருக்கிறார்.